Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 18/6/2025 புதன்கிழமை, ஆனி மாதம் 4ஆம் நாள், சப்தமி திதி மதியம் 1:35 வரை, பூரட்டாதி நட்சத்திரம் நள்ளிரவு 12:23 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய முடிவினை செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய உன்னத நாளாக இது அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஆனந்தம் அடையக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தில் குழந்தைகள் மத்தியில் சிரிப்பாக, நல்ல விதமாக, நிம்மதியாக, இனிமையாக போகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே ராசிநாதன் வலுவாக இருந்தாலே எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் வரும். கஷ்ட நஷ்டம் இல்லாத மனுஷன் கிடையாது. நினைச்சார் போல எதுவும் நடக்கிறது இல்லை. ஜான் ஏர்னா முளம் வழுக்குகின்ற அமைப்புகள் தான் பெரும்பாலானவர்களுக்கு இருந்தாலும் கூட எதையும் சமாளிக்க முடியுங்கிற ஒரு தைரியம் பெருசாக இருக்கணும் இல்லையா? அந்த அமைப்பு இப்போது மேசராசிக்காரர்களுக்கு அப்படியே வலிமையாக வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கம், தனியார் போன்ற அமைப்புகளில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லோருக்குமே கடந்த காலத்தில் இருந்து வந்த சோதனைகள், வேதனைகள்லாம் விலகக்கூடிய அமைப்புகள். மிக மிக முக்கியமாக பிள்ளையை பற்றிய கவலைகள் எல்லாம் விலகக்கூடிய நிலைமை. நம்ம பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமையும், நல்ல திருமணமாகும், ஆயுள் ஆரோக்கியத்தோடு நன்றாக இருப்பார்கள் என்கின்ற சில தகவல்கள் அவர்களை பற்றி நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய தன்மை என மேஷத்திற்கு அதிர்ஷ்ட நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் செவ்வாய் வலுவான நிலையில அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் இப்போது அதிநட்பு வீட்டில் இருப்பதால் அவருடைய அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். மனைவியின் பேர்ல வீடு வாங்குறது, மனைவியின் பேர்ல வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, அல்லது ஒரு வீட்டடி மனையாவது மனைவியின் பேர்ல வாங்குறது, ஒரு வண்டி வாகனம் மனைவிக்கு வாங்கி கொடுக்கறது என்பது போன்ற ஏதேனும் ஒரு சூழ்நிலையில பொருளாதார முன்னேற்றம் கிடைத்து அடுத்த ஸ்டெப்பை பற்றி நினைவுபடுத்தக்கூடிய, அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடிய நாளாக இந்த நாள் அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இருக்குது. வருமானம் இருந்தால் தானங்க வீடு வாங்க முடியும். வருமானம் இருந்தால் தான் வீடு கட்டுறது, வீடு பார்க்கறது என்பது போன்ற எண்ணங்களே வரும் இல்லையா? அதற்கான வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. மனைவி வழி ஆதாயங்களும் கிடைக்கும். மனைவிக்கு ஏதாவது சீதனமாக ஒரு உதவிகள் கிடைக்கிறது, அல்லது மாமனார் வழியில் வந்து இந்த இடம் வாங்கிக்கோங்க, அந்த இடம் வாங்கிக்கோங்க, அவங்களுக்கு இது சேர வேண்டியது என்பது போன்ற நமக்கு ஒரு யோசனை இருக்கும்போது துணையாக இன்னொன்று வந்து எதையும் சீர்படுத்தி செயல்படுத்தி விட முடியும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய வீடு சார்ந்த விஷயங்கள், வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய அத்தனை அதீத தன்னம்பிக்கையை வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இதை செஞ்சிடலாம், அதை செஞ்சிடலாம், கீழே போயிட மாட்டோம், நம்முடைய முயற்சிகள் பலிக்கும், ஒன்றும் மற்றவர்களை விட குறைவாக இருக்க மாட்டோம் என்கின்ற மாதிரியான அதீத தன்னம்பிக்கையும் தைரியமும் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலுமே மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலிகளாக இருப்பீர்கள். அந்த புத்திசாலித்தனத்திற்கு ஏற்ற வாய்ப்புகள் கிடைக்காம இருப்பீங்க. அவனுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, முன்னேறி போயிட்டான், நான் அதிர்ஷ்டசாலி இல்லை, இப்படியே இருக்கிறேனே, 5 வருஷமா எனக்கு எதுவும் நல்லதே நடக்கலையே என்கின்ற மாதிரியாக ஒரு சோதனையான வேதனை, விரக்தி விளிம்பில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இன்றிலிருந்து நல்ல காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சுப அமைப்புகள் ஆரம்பிக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். ஆதாயமான இது வரைக்குமே உதவி செய்ய முடியாதவர்கள் கூட இனிமேல் உதவி வந்து தேடி வந்து செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. சிலருக்கு அரசு சார்ந்த அனுமதிகள், அரசாங்க கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய தன்மை, சிலருக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான ஆயத்தங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை என மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை, பெண்களுக்கு கூடுதல் சிறப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பு என மிதுனத்திற்கு சந்தோஷமான நாளுங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான ராஜ யோகாதிபதியான செவ்வாய் இப்போது 2ஆம் இடத்திலிருந்து பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறார். கடந்த 2-3 வருஷமாகவே பண வரவுகளில் ஜிக்ஜாக் என்கின்ற ஏற்ற இறக்க அமைப்புகளில் இருந்தவர்களுக்கு இப்போது நிலையான வருமானம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மாசமானா இதுதான் எனக்கு வருமானம் தெரிஞ்சால் அதுக்குள்ளே என் குடும்பத்தை நடத்திக்கலாங்க. 10,000 ஒரு நாள் வருது, 1 லட்சம் ஒரு நாள் வருது, ஒரு மாதம் ஒன்றுமே வராமல் போயிடுது என்கின்ற மாதிரியாக ஏற்ற இறக்கங்களுடன் கூடிய ஒரு பொருளாதார அமைப்புகளில் பொருளாதார முன்னேற்றமே இல்லாத சூழ்நிலை இந்த நாளிலிருந்து அப்படியே படிப்படியாக ஒரு ஃபிக்ஸடு சேலரியோ ஃபிக்ஸடு வருமானமோ வரக்கூடிய நிரந்தரமாக எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தற்காலிக பணியாளர்கள்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வேலையை டெம்பரவரியாக பார்த்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் இனிமேல் கன்ஃபார்ம் ஆவீங்க. ஒரு சூழ்நிலையில் இந்த தொழிலையே நல்லா பண்ணலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரும், அல்லது இந்த வேலையில் நிலைத்திருப்போம் என்கின்ற மாதிரியான நல்ல மாற்றங்கள் வரும். பொருளாதார இறக்கங்கள் இனிமேல் இருக்காது, எதையும் சமாளித்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு தைரியங்கள் வரக்கூடிய தன்மை. கட்டிடம் சார்ந்த தொழில், பூமி சார்ந்த தொழில் அமைப்புகள், ரியல் எஸ்டேட் தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த நஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய நிலைமை என கடகத்திற்கு மேன்மைகள் வரக்கூடிய ஒரு சுப நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு ராசியிலேயே இருந்து எல்லா நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. என்ன ஒன்று, கோபதாபங்கள் கொஞ்சம் அதிகமாக வரும். அதிகமான எதிர்பார்ப்பை இன்றைக்கு குடும்பத்திலேயோ வெளியிடங்களிலேயோ வைப்பீங்க. மனைவியோ கணவனோ இதை செய்ய மாட்டாங்களா, செஞ்சு தான் கொடுக்கணுன்ற மாதிரியான அதிகாரம், ஒரு ஆர்டர் போடக்கூடிய தன்மைகள் இன்னைக்கு அப்படியே சிம்மராசிக்கார ஆண் பெண் இருவருக்குமே வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அலுவலகத்தில் கூட உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அவர்களால் முடியாததை எதிர்பார்ப்பீங்க. 10 மணி நேரத்தில் வேலை செய்ய வேண்டியதை போய் 2 மணி நேரத்தில் வேலை செய்ய சொன்னால் எப்படிங்க என்கின்ற மாதிரியான எதிர்வாத கருத்துக்கள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு வரும். ஆனாலும் நீங்கள் அவர்களுடைய நன்மைக்குத்தான் அதை சொல்றீங்க அப்படிங்கிறத பிற்பகுதியாக லேட்டாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தலையசைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறம் கொண்டவர்கள், நெருப்பு சார்ந்தவர்கள் போன்றவர்களுக்கு தொழில் மேன்மை இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா நன்மைகளும் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சூரியன் இப்போது 11ஆம் இடத்தில் இருப்பது, ராஜயோகாதிபதி இப்போது ராசியில் இருப்பது, 5ஆம் இடம் வலுவாக இருப்பதுன்றது கடந்த காலத்தில் இருந்து வந்த கடன் தொல்லைகள், நோய் தொல்லைகள் போன்றவைகளை குறைக்கும் என்பதால் சிம்மத்தினருடைய யோக நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 3, 8ஆம் அதிபதியான செவ்வாய் இப்போது 12ஆம் இடத்தில் இருக்கிறார். இது ஒரு வகையில் விபரீத ராஜயோகம். 8ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல பலவீனமாக இருந்தால் அது ஒரு வகையில் நல்லது. அசுப செலவுகள்னு சொல்லப்படக்கூடிய செலவுகள் கண்டிப்பாக இருக்காது. பயணங்களின் மூலமான நன்மைகள் இருக்கும். அதே நேரத்தில் செவ்வாய் 12ஆம் இடத்துல இருப்பது உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் பலிக்க வைக்கக்கூடிய ஒரு தன்மை. ஆகவே பயணங்களின் மூலமாகவோ அலைந்து திரிவதன் மூலமாகவோ யோகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அலைச்சல்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். மத்தியானம் வீட்டில இருந்து சாப்பாடு எடுத்துன்னு வந்துட்டாங்க, வண்டியிலேயே இருக்குதுங்க, எடுத்து சாப்பிட்றதுக்கு தாங்க இடமும் நேரமும் இல்லை என்கின்ற மாதிரியாக ஓடிக்கொண்டே இருந்து அதன் மூலமாக பொருள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் இன்றைக்கு வலுவாக இருக்கிறார் இல்லையா, எதையும் தொட்டது துலங்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு மட்டும் அண்ணன் தம்பி அக்காள் தங்கைகள் மூலமாக, சகோதரர்கள் மூலமாக, அல்லது சகோதர உறவு சித்தப்பா பெரியப்பா மக்கள்னு சொல்றோம் இல்லையா, அவங்க மூலமாக ஏதேனும் ஒரு செலவுகள் வந்து அவர்களுக்கு சந்தோஷமாக தான் செலவு செஞ்சோம் பரவாயில்லை என்கின்ற மாதிரியான திருப்தியும் வரக்கூடிய நல்ல நாள் கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 2ஆம் அதிபதியான செவ்வாய் இன்றைக்கு லாபத்தில் இருக்கிறார். 2, 11ஆம் இடங்கள் இன்றைக்கு தொடர்புகளை கொள்வது மிகப்பெரிய தன லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் காட்டுது. அதே துளாராசிக்கு 7ஆம் அதிபதியாகவும் ஒரு வருவார். ஆக என்னன்னா கணவன் மனைவி உறவுகள் இன்றைக்கு நன்றாக இருப்பது, மனைவிக்கு வேலை கிடைப்பது, கணவனுக்கு நல்ல லாபகரமான ஒரு தொழில் அமைவது என்பது போன்ற குடும்பம் இனிமே ஒரு முன்னேற்றமாய் அடையிறதுக்கு, குடும்பம் இன்றைக்கு பல்கி பெறுவதற்கு என்னென்ன காரணங்கள் தேவையோ அந்தந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். 11ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே வெற்றிகள் கிடைக்க வேண்டும் என்பது ஒரு விதி. சட்ட போராட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள், காவல்துறை, கோர்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு மாதத்திற்குள்ளேயே நல்ல விதமாக தீர்வுகள் கிடைத்து மீண்டும் காவல்துறை, கோர்ட்டு போன்றவைகளுக்கு போகாத மாதிரியான நல் முடிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறை மீது கொஞ்சம் ஈடுபாடு வரும். மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்க, பிஃபார்ம் படிக்கக்கூடியவர்கள் அல்லது மருந்து உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனிகளில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் எல்லாருக்குமே சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய யோக நாள் துலாத்திற்கு இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு 10ஆம் இடத்துல வலுவான நிலைமையில சூட்சும வலு என்று சொல்லப்படக்கூடிய கேதுவோடு இணைந்திருப்பது அற்புதமான முன்னேற்றங்களை தரக்கூடிய ஒரு நிலைமை. ஒரு 6-7 மாதமாகவே விருச்சிகராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கவில்லை என்பதுதான் உண்மை. எல்லா நிலைமைகள்லையும் ஏதாவது ஒரு மனசுடைஞ்சு போகக்கூடிய அமைப்புகள் அல்லது பொருளாதார முன்னேற்றமே இல்லாமல் வரக்கூடிய வருமானம் அப்படியே செலவழிந்து போய்கொண்டே இருக்கிறது, சேர்த்து வைக்கவே முடியவில்லை, பத்தாமல் போகிறது என்பது மாதிரியான ஒரு பின்தங்கிய நிலைமையிலே இருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இனிமேல் முன்னேற்றம் இருக்கும் என்கின்ற மாதிரியான ஒரு நல்லவைகள், நல்ல ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகள் இனிமேல் அப்படியே நன்றாக இருக்கக்கூடிய தன்மை. காவல்துறையில், இராணுவத்தில் வேலை கிடைக்கணுன்றதுக்கான முயற்சிகளை கொண்டிருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு இந்த வருடத்திலேயே அந்த வேலை கிடைப்பதற்கான நல்ல அறிமுகங்கள், போட்டி பயிற்சி மையங்கள் எல்லாமே அறிமுகம் ஆகக்கூடிய சூழல். வெகு தூரத்தில் போய் இது பண்ணணும், வேலைக்கு போய் சேரணும், வேற மாநிலங்களில் வேலைக்கு சேரணும் அல்லது வேற இடத்துல போய் செட்டில் ஆகணுன்ற எண்ணங்களில் இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் எண்ணம் பலிப்பதற்கான ஆதார சம்பவங்கள், அடிப்படை நிகழ்வுகள் நடக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியத்தில் இப்போது செவ்வாய் இருப்பது மிகப்பெரிய யோகம். பஞ்சமாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. 9ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பதனால தந்தையால் ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் வருமா அப்படின்னு சொன்னா அப்பாவோடு ஒரு சின்ன கருத்து வேற்றுமை தான் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும். அதே நேரத்தில் விரையாதிபதியாக 12ஆம் இடத்திலிருந்து அவர் இருக்கிறது பயணங்களின் மூலமாக மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. இந்த மாதம் முழுவதுமே இனிய சம்பவங்கள் நிகழக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது இன்று. மகர ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான 11ஆம் அதிபதி செவ்வாய் இப்போது 8ஆம் இடத்தில் இருக்கிறார். பொதுவாகவே 4 11க்குடையவர் 8இல் அமர்வதும் செவ்வாய் 8இல் அமர்வதும் கொஞ்சம் நல்லதில்லை அப்படின்னு தான் ஜோதிட மூல நூல்கள் சொல்லுது. நல்லதில்லைன்னா என்னங்க, நமக்கு எதனா வாக்கு தடுமாற்றம் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதா உண்மை. குடும்பத்தில் யார்ட்டையாவது கொஞ்சம் சண்டை போடுவீங்க. அதுவும் முக்கியமாக குடும்பத்தில் சண்டை போடுறதுக்கு யார் இருக்கிறாங்க? குடும்பம்னாலே 2 பேர் தானே, புருஷனோ பொண்டாட்டியோ தானே. ஆக கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் வாக்கால பிரச்சனைகள் வரும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயால் என்பது ஜோதிட விதி. ஆனால் மற்ற கிரகங்கள் கொஞ்சம் வலுவாகத்தான் இருக்கிறது. சமீபத்தில் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிட்டதுனால கொஞ்சம் பக்குவம் வந்திருக்கும். அடிபட அடிபடத்தானே ஞானம் வருகிறது என்ற பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த அமைப்பில் கடந்த காலங்களில் ஏற்பட்டிருந்த ஒரு அனுபவங்களின் மூலமாக நல்ல ஞானம் வந்துவிட்டதால் குடும்பம் பிரியக்கூடிய அமைப்புகள், குடும்பத்தோடு ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வாக்குடல மட்டும் கொஞ்சம் பேசுறதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசக்கூடிய தன்மை, சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், அதன் மூலமாக வருமானங்கள் வரக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல இன்றைக்கு ஜீவனாதிபதி இருப்பது மிகப்பெரிய நல்ல மேன்மையான ஒரு அமைப்பு. தொழில் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. பட்டம் பதவி போன்றவைகளை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்கல, சம்பள உயர்வே கொடுக்கல, கிட்டத்தட்ட 4-5 வருஷம் ஆச்சு. விலைவாசி பாட்டில் ஏறிக்கிட்டே போகுது, சம்பளம் ஸ்டாண்டர்டாக இருக்குது, வாடகை ஏறிக்கிட்டு போகுது, விலைவாசி ஏறிக்கிட்டு போகுது. நேற்று வாங்கின தக்காளி கத்திரிக்காயை இன்றைக்கு அதே விலையில் வாங்க முடியல, என் சம்பளம் மட்டும் அப்படியே இருக்குதுங்க என்கின்ற மாதிரியாக நிர்வாகத்திடம் சம்பள உயர்வுக்காக விண்ணப்பித்திருந்தவர்கள் அனைவருக்குமே ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கேட்ட அளவுக்கு இல்லைன்னா கூட கொஞ்சம் கூடுதலாக தருவதற்கு நிர்வாகம் மனம் சம்மதிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தொழில்துறை முன்னேற்றங்கள் நன்றாக இருக்கும். வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளும் உண்டு. கணவன் மனைவி உறவு இன்றைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருப்பீர்கள். ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் அனுசரணையாக இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். வயதான கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய, கடன் தொல்லைகள் விலகக்கூடிய, வாழ்க்கையில ஒரு பிடிப்பு வரக்கூடிய நல்ல நாளுங்க கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது ஒரு சில நிலையில ஒரு நல்ல அமைப்பாகவே இன்றைக்கு அமைந்திருக்குதுங்க. தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். 9ஆம் அதிபதி 9ஆம் வீட்டை பார்ப்பது, 10ஆம் அதிபதி 10ஆம் வீட்டை பார்ப்பது என்கின்ற சூழல் இன்னும் ஒரு மாத காலத்திற்கு மேல் கண்டிப்பாக நல்ல நிலையைத்தான் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் மீனராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. கடந்த காலங்களில் ஏதேனும் சமாளிக்க முடியாத ஒரு சோதனைகள், சமாளிக்க முடியாத பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு இன்னும் ஒரு 20 நாட்களுக்குள்ள அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அளவிற்கும் தெய்வத்தின் துணையோடு அந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய அமைப்புகள் உள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 6ஆம் இடத்துல பொதுவாக செவ்வாய் இருந்தாலே எதிர்ப்புகள், எதிரிகள் விலக வேண்டும் என்பது ஒரு விதி. உங்களை எதிர்க்க முடியாது, உங்களுடைய திறமையே தனி, உங்களை எதிர்க்கிறதுனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை, இது பிரயோஜனம் இல்லை என்கின்ற மாதிரியாக எதிரிகள் மனம் மாறக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு ஆரோக்கிய குறைவுகள் இருந்தவர்களுக்கு நல்ல மருத்துவம், நல்ல மருந்துகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய சூழல் இந்த வாரத்திலேயே கண்டிப்பாக உண்டு. பணவரவிற்கு அப்படி ஒன்றும் பஞ்சம் இருக்காது. மனசுல தான் ஒரு நிம்மதி இல்லாத சூழல் இருக்குமே தவிர எதையும் சமாளிக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
ஜோதிடத்தில் ஏராளமான சந்தேகங்கள் இருக்குங்க. அதுவும் ஜோதிடர்களுக்குள்ளேயும் சிலர் நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஜோதிட ஆர்வலர்கள், அதாவது ஜோதிடத்தை ஓரளவிற்கு முழுதாக தெரிந்தவர்களை ஜோதிடர்கள்னு வச்சுக்கலாம்னா, ஜோதிடத்தை கற்றுக்கொண்டிருப்பவர்களை ஜோதிட ஆர்வலர்கள்னு வச்சுக்கலாம். இது ரெண்டுமே இல்லாம ஜோதிடத்தை புதுசா தெரிஞ்சுக்கக்கூடிய சிலர் இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுடைய கேள்விகள் சில நேரம் ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வியைத்தான் இன்றைக்கு நம்ம ஒரு விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் ஒரு நேயர் இன்றைக்கு வித்தியாசமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். ஐயா, ராசியை மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். உண்மையிலேயே அவர் அறியாமையின் காரணமாகத்தான் கேட்கிறாரே தவிர, அறியாமை என்பது ஆர்வத்தின் இன்னொரு பகுதியாக நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா, தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தில் கேட்கிறார். ராசியை மாற்ற முடியுமா என்கின்ற கேள்வி வேடிக்கையாக வினோதமாக இருந்தாலும் கூட உண்மையிலே இதுக்கு பதில் சொல்லிதாங்க ஆகணும். ராசி என்பது உண்மையில் மாற்ற முடியாதது. அது ஒரு நிலையில உங்க பேரை கூட மாத்திரலாங்க. ஆனா நீங்க உங்க அப்பாவுக்கும் உங்க அம்மாவுக்கும் தான் பிறந்தீங்க அப்படிங்கிற மாதிரியான சில ஃபிக்ஸட் அமைப்புகள் இருக்கு இல்லையா, அதை மாற்ற முடியாது இல்லையா. ஆகவே ராசியை மாற்றுவது என்பது நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு விளக்கம் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக ராசி என்பது என்னவென்றே தெரியாம தான் இந்த நேயர் இந்த கேள்வியை கேட்கிறார். அப்ப ராசி என்றால் என்ன? வானத்தில் சந்திரன் ஒரு குறிப்பிட்ட பகுதியில், வானத்தை ஒரு 12 பகுதியாக பிரித்து வச்சிருக்கிறோம். இந்த 12 பகுதிக்கு ஜோதிட ரீதியாக மேஷம், ரிஷபம் என்கின்ற அடையாள குறியீடுகளை கொடுத்திருக்கிறோம். இது வானியல் தத்துவமும் கூட தான். வானத்திலேயும் மேஷத்துல தான். இன்றைக்கு சந்திரன் மேஷத்தில் இருக்கிறார் என்றால் வானியல் மேதைகளும் கண்டிப்பாக மேஷம் என்கின்ற ராசி பகுதியில் சந்திரன் இருக்கிறார் என்றுதான் வானவியல் அறிஞர்களும் விஞ்ஞானமும் கண்டிப்பாக ஒத்துக்கொள்ளும். ஆனா அந்த சந்திரன் மேஷராசியில இருக்கிறதுனால உனக்கு இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லும் போதுதான் நம்ம ஜோதிடம் அந்த இடத்துல பிறக்குது. அந்த இடத்துல தான் பிரியிறாங்க வானவியல் விஞ்ஞானிகளும் அந்த இடத்துல தான் பிரிவாங்க. ஆக இன்றைக்கு மேஷராசியாக இருக்கிறது என்றால் அந்த சந்திரன் மேஷத்தில் இருக்கிறார் என்று அர்த்தம். இந்த சந்திரன் மேஷத்தில் இருக்கக்கூடியது ஒரு 2 நாளைக்கு இருப்பாருங்க. முக்கியமாக 2.25 நாளுக்குள்ள இருப்பார். அந்த 2.25 நாளும் பிறக்கக்கூடிய உலகத்தில் பிறக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக அது மேஷராசியாகவே அமையும். ஆகவே ராசி என்பது மாற்ற முடியாத ஒன்று. எல்லோருக்குமே மேஷராசினா ஆமாங்க, இன்னைக்கு பிறக்கக்கூடியவர்கள் அல்லது காலையில ஒரு ராசி இருக்கலாம், மதியத்திற்கு ஒரு ராசி இருக்கலாம். ஒரு ராசியினுடைய மொத்த அளவு சுமாராக ஒரு 2 நாட்களாக இருக்கும். அந்த 2 நாட்களும் பிறக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளும் ஒரே ராசியில் தான் பிறப்பார்கள் என்பது ஒரு ஜோதிட உண்மை, அறிவியல் உண்மையும் கூட. நாங்க சந்திரன் எந்த வானத்தின் எந்த பகுதியில் இருக்கிறாரோ அந்த பகுதியில் இருப்பதை எப்படி ராசி என்று சொல்லி அதன் மூலமாக பலனை சொல்லுகிறோமோ அதை போலவே தான் விஞ்ஞானமும் சந்திரன் அந்த பகுதியில் இருப்பார் என்பதை உறுதியாக சொல்லுகிறது. இந்த இடத்துல தான் சந்திரன் இருக்கிறார், ஆனா அந்த இடத்துல இருக்கும்போது பலன் இருக்குது அப்படின்றதுல தான் விஞ்ஞானமும், அதாவது ஜோதிடமும் வானவியலும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் அப்படிங்கிறத ஏற்கனவே பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே எவர் ஒருவருடைய ராசியவோ லக்னத்தையோ பிறந்த ஜாதகத்தையோ கண்டிப்பாக மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் இந்த அமைப்புகளில் தான் உங்களுக்கு பலன்கள் மாறுவதற்கு தான் பரிகாரங்கள் அப்படிங்கிறது வருது. உண்மையில் இந்த இந்த கிரகங்கள் இந்தந்த நிலையில் இருக்கும் பொழுது நீங்கள் இப்படிப்பட்ட தன்மையில் பிறந்திருக்கிறீர்கள். ஆகவே ராசி என்பது அந்த ஜாதகத்திற்குள் அடக்கமான ஒன்று. 24 மணி நேரமும் ஒரு ராசி நீடிப்பதைப் போலவே 2 மணி நேரம் நீடிக்கக்கூடிய ஒரு பகுதியின் செக்டாருக்குள்ள அதை லக்னம்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த லக்னம், அதாவது ஒரு நாளை 12 பகுதிகளாக பிரிக்கும் பொழுது 2 மணி நேரத்திற்கு ஒரு லக்னம் என்றாகிறது. அந்த லக்னத்திற்குள்ள அந்த 2 மணி நேரத்திற்குள் நீங்கள் எந்த இடத்தில் பிறந்திருக்கிறீர்கள், எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்பதும் ஜோதிடத்தில் ஒரு பகுதி. ஆகவே ராசியோ லக்னத்தையோ பிறந்த ஜாதகத்தையோ எந்த ஒரு சூழ்நிலையிலும் மாற்ற முடியாமல் ஒரு ஃபிக்ஸடாக இருக்கக்கூடியது தான் ஜோதிடம் என்பது தான் இந்த ஜோதிடத்தை அறியாத அந்த ஆர்வலருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விளக்கமாக இருக்க முடியும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.